வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜனவரி 8. சேலம் அருகே "பாலம் செத்து போச்சு" என்று நூதன ஆர்ப்பாட்டம். சேலம் மாவட்டம் நரசிங்கபுரம் நகராட்சியில் "ஆட்கொல்லி பாலம்" அமைந்துள்ளது. இந்த பாலம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு புதியதாக கட்டப்பட்டது. இந்நிலையில் பாலம் தரமில்லாமல் கட்டியதால், தொடர்ந்து பாலத்தின் கம்பிகள் வெளியே நீட்டி கொண்டிருப்பதால், வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் செல்கின்றனர். இந்நிலையில் பாலம் செத்து போச்சு என்று சமூக ஆர்வலர் செம்முகில் ராசலிங்கம் தலைமையில், பாலத்திற்கு மாலை போட்டு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதிகாரிகளே கைது செய், கைது செய், கைது செய். தரமற்ற பாலம் கட்டிய அதிகாரிகளே கைது செய், கைது செய், கைது செய். தரமற்ற பாலம் கட்டிய அதிகாரிகளே கைது செய், கைது செய், கைது செய். தரமற்ற பாலம் கட்டிய அதிகாரிகளே கைது செய். விபத்தை ஏற்படுத்தும் இந்த பாலத்தை புதிய பாலமா கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. தரத்தை சரிப்படுத்து, சரிப்படுத்து. தரமற்ற பாலம் கட்டிய அதிகாரிகளை கைது செய், கைது செய். மத்திய அரசு, மத்திய அரசு, தரமற்ற பாலம் கட்டிய அதிகாரிகளை கைது செய், கைது செய். விபத்தை ஏற்படுத்தும் பாலத்தை இடித்து புதிய பாலம் கட்டிக்கொடு, கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. புதிய பாலம் கட்டிக்கொடு, கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. புதிய பாலம் கட்டிக்கொடு, கட்டிக்கொடு, கட்டிக்கொடு.